ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எஃப்ஆர்சிவிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் கைஸ். எஃப்ஆர்சினா சிவினா என்னென்னா, ஒரு எதிர்காலத்தில் நம்ம இராணுவத்தில் சேர்க்கப்படுற ஒரு பீரங்கி அமைப்பு தான் கைஸ் இது. வாங்க கைஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி டிஃபென்ஸ் நியூஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீரங்கிகளை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியணும்னா நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு சில டவுட்ஸ் இருக்கும், ஃபுல்லாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது கைஸ். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஃப்ஆர்சிபினா ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து இந்திய இராணுவத்துக்காக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது புதிய எதிர்காலத்தில் தயார் நிலையில் இருக்கிற வாகனங்களை வந்து வாங்க போகிறாங்க. இந்த வாகனங்கள் வந்து ரஷ்யாவோட டி செவன்டி டூ டேங்கிகளை வந்து உருமாற்றுறாங்க, அது மாதிரி அதாவது அப்டேட் பண்ணுறாங்க. இதோட செலவு வந்து ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர்கள் வந்து ஆகும்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய இராணுவம் வந்து ரஷ்யாவோட டி செவன்டி டூ பழைய டேங்கிகளை வந்து நவீன போர் வாகனங்களாக வந்து மாற்ற போகிறாங்க. அதாவது எஃப்ஆர்சிவி மாற்ற போகிறாங்க. இந்த திட்டம் வந்து இந்திய இராணுவத்தை வந்து தயார் நிலையில் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்து இது வந்து இந்திய இராணுவத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்திய இராணுவத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வந்து டி செவன்டி டூ டேங்கிகள் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பழைய டேங்கிகள் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாது. இப்போ இருக்கிற போர் சூழலில் வந்து தொழில்நுட்பத்தில் வந்து மேலே இருக்கிற டேங்கிகள் தான் நம்மளுக்கு வேணும். எஃப்ஆர்சிவி வந்து இந்தியாவோட போர் திறனை வந்து அதிகரிக்கும். டேங்கிகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட இராணுவத்தில் வந்து சேர்த்துட்டாங்கன்னா நம்ம எதிரிகளை விட தொழில்நுட்பத்தில் வந்து மேலே இருக்கிற டேங்கிகள், அதாவது அட்வான்ஸாக இருக்கிற டேங்கிகளை வந்து நம்ம வச்சுருப்போம். வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். இப்போ இந்த ப்ராஜெக்டில் வந்து டி செவன்ட்டி டூ டேங்கியை வச்சு தான் நம்ம இந்த ப ப்ராஜெக்டை வந்து பண்ண போகிறோம். மெயினாக முப்பத்தி ஏழு ஆயிரம் கோடி வந்து இதுக்கு செலவு பண்ணியிருக்கோம். எஃப்ஆர்சிவி டேங்கிகள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து பத்து இல்லைன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்தில் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம முடிச்சிருவோம். இப்போ வந்து இதை வந்து மூணு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. மூணு கட்டமாக வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி நம்ம இந்த டேங்கில் வந்து நம்ம இராணுவத்தில் சேர்க்க போகிறோம். முதல் கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ளே வந்து ஐநூற்றி தொண்ணூறு டேங்கிகளை வந்து நம்ம இந்திய இராணுவத்தில் வந்து சேர்த்திடுவோம் ப்ரொடெக்ஷன் பண்ணி. அடுத்த கட்டமாக வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே வந்து ஐநூற்றி ஐம்பத்துலேருந்து ஒரு அறுநூறு டேங்கியில் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் முடிச்சிருவோம். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே மீதி பேலன்ஸாக இருக்கிற டேங்கில் வந்து நம்ம கொடுத்துருவோம். எதுக்கு இது அஞ்சு அஞ்சு வருஷமாக பிரிச்சிருக்கோன்னா, இதில் வந்து அடுத்தடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்னென்ன புதுசாக இருக்கிற தொழில்நுட்பம் வருதோ அதை எல்லாத்துலேயும் வந்து இதை ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்மளுக்கு நிறைய ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி நம்மளுக்கு டேங்குகள் தேவைப்படும். எல்லா இடத்துலையும் ஒரே டேங்குகள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு இடத்துல வந்து வெயிட்டு கம்மியாக இருக்கணும். நம்ம பார்டர் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லை. நிறைய இடத்துல ஃபுல்லாக காடாக இருக்கும், நிறைய இடத்துல பாலைவனமாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல என்னென்ன அப்டேட்ஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து கிளியராக இதை உருவாக்குவாங்க. அதுக்கு தான் வந்து மூணு கட்டமாக இதை பிரிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த டேங்கில் இருக்கிற தொழில்நுட்பத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம இந்த டேங்கில் வந்து இப்போ ஏஐ கண்ட்ரோல் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இந்த டேங்க் ஒரு ட்ரோனோட சிக்னல் வந்து இந்த டேங்க்கு வரும். அதாவது வந்து முன்னாடி எந்த மாதிரி லேண்ட் இருக்குது அப்படிங்கிற சிக்னல் வந்து இந்த ட்ரோனுக்கு டேங்க்கு வந்து ஒரு ட்ரோனால் அனுப்ப முடியும். வந்து இந்த டேங்க்கு எதிராக வர அச்சுறுத்தல்களை வந்து இதை வந்து தடுக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது. வந்து ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் வந்து எந்தெந்த மாதிரி இந்த டேங்கை கண்ட்ரோல் பண்ணுறோங்கிற அப்டேட்டும் இதில் இருக்குது. இந்த மாதிரி வந்து பல முக்கியமான அம் அமைப்புகள் வந்து இந்த டேங்க்கில் வந்து பொருத்தியிருக்காங்க. வந்து வானத்துலேருந்தும் தரையிலேருந்தும் வந்து எங்கேனா இருந்து இந்த டேங்க்களுக்கு வந்து நம்ம சிக்னல் கொடுக்கலாம். அந்த தொழில்நுட்பமும் இந்த டேங்கில் இருக்குது. இப்போ வந்து ஒரு போல் சூழ் ஒரு போர் சூழ்நிலையில் வந்து இந்த டேங்கில் வந்து அதிகமாக நம்மளால் இயக்க முடியும். அதாவது நம்மளுக்கு டேங்கில் வந்து அர்ஜென்ட்டாக வேணும்னா டி செவன்ட்டி டூ அப்படி இல்லைன்னா வந்து டி நைன்ட்டி எஸ் இந்த மாதிரி இந்த டேங்கிலெல்லாம் வந்து நம்ம வந்து எஃப்ஆர்சியாக வந்து ஒரு அப்டேட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறதுனால வந்து நம்ம எஃப்ஆர்சிவியாக வந்து நம்ம மாற்றிக்கலாம் இந்த ரெண்டு டேங்க்லையும். இதில் வந்து இருக்கிற இன்ஜின் வந்து ரொம்ப பவராக இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரொம்ப பவரான இருக்கிற இன்ஜின் வச்சுருக்காங்கன்னா வந்து இந்த டேங்கி வந்து கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவும் போகும். இதில் வந்து இதில் வந்து வெப்ப காட்சிகள் பொருத்தி வச்சுருக்காங்க. அதாவது வந்து இருட்டுலையும் இதால் வந்து துல்லியமாக பார்க்க முடியும். இல்லாமல் வந்து இதில் வந்து ஆட்டோ ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்குது. அதாவது வந்து நம்ம வந்து ஒரு எனிமியை ஒரு சைடு ஒரு லெஃப்ட் சைடு பார்த்துட்டோம், நம்ம டரட் வந்து ரைட் சைடு இருக்குன்னா இது வந்து அதாவே வந்து இதால் வந்து ரைட் சைடு திரும்ப முடியும். எதிரியை பார்த்து அதாவே இதோட போர் கன்னை வந்து இதால் நவுத்த முடியும். அந்த திறன் இருக்குது இதில். இதில் என்ன தொழில்நுட்பம் இருக்குன்னு நம்ம பார்த்தோங்க. இப்போ வந்து Zorawar ப்ராஜெக்டை பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டும் இதில் ஒரு அங்கம் தான் கைஸ், ஒரு பார்ட் தான். வந்து நம்ம தனியாக இதிலேருந்து எஃப்ஆர்சி வந்து மலைப்பகுதிக்காக வந்து கணிசமான அளவு வந்து தனியாக தேவை தயாரிக்க போகிறோம். வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டேங்கில் வந்து உள்நாட்டிலேயே நம்ம மலைப்பகுதிக்காக மட்டும் ஸ்பெஷலாக தயாரிக்க போகிறோம். இந்த டேங்கில் வந்து இருபத்தி அஞ்சு டன் தான் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. டன் கம்மியாக இருந்தால் வந்து மலைப்பகுதியில் வந்து இதாவது இதால் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதாவது லடாக் இல்லைன்னா ஒரு இமயமலை பகுதிகளை வந்து இதால் சிறப்பாக செயல்பட முடியும். வந்து இதில் வந்து இதை வந்து நம்ம உள்நாட்டிலேயே வந்து நம்ம பாதுகாப்புக்காக தயாரிக்க போகிறோம். வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தில் வந்து எஃப்ஆர்சிபியை வந்து உள்நாட்டிலேயே அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து எப்படி இந்த டேங்க் இருக்க போகுதுன்னு வடிவமைப்பு பண்ணி திறனையும் வந்து இந்தியாவிலேயே பண்ண போகிறாங்க. டேங்க் வந்து சிறப்பாக இருக்கணும்னா வந்து அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு அதை ஆராய்ச்சி பண்ணணும். கொஞ்சம் அதுக்கு செலவு பண்ணணுங்க தனியாக. அதுவும் இல்லாமல் வந்து அதை வடிவமைப்பு பண்ணி டிசைன் பண்ணணும். டிசைன் பண்ணி அதை உருவாக்குறதும் வந்து உள்நாட்டிலேயே உருவாக்குனாங்கன்னா அந்த டேங்க் வந்து சிறந்ததாக இருக்கும். இந்த மாதிரி டேங்க்கில் வந்து நம்ம இந்தியாவிலேயே முழுசாக உருவாக்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கலாம். கேள்விக்கு வந்து முடியுங்கிறது தான் பதில் அப்படின்னு பார்க்கலாம் கைஸ். ஏற்கனவே வந்து நம்ம டிஆர்டிஓ வந்து இந்த மாதிரி நிறையா புது புது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இந்தியாவிலேயே உருவாக்கியிருக்காங்க. அர்ஜுன் டேங்கில் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் வந்து நம்ம இந்தியாவில் தான் முழுக்க முழுக்க உருவாச்சு. அதுவும் இல்லாமல் ராக்கெட் லான்ச்சர்ஸை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் நிறைய ஏவுகணைகளையும் உருவாக்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய ட்ரோன்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறையா பொருட்களை வந்து நம்ம டிஆர்டிஓ உருவாக்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம தனியார் கம்பெனிகளும் வந்து நிறைய உருவாக்கிட்டு இருக்காங்க. வந்து நிறையா கம்பெனிஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அவ்வளோ கம்பெனிஸ் பேர் தெரியல, ஆனால் உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவுக்காக நிறையா மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. கம்பெனிஸ் இருக்குது. வந்து இறக்குமதியை வந்து குறைக்கும். ஒரு டேங்கை வந்து தயாரிக்கிறோன்னா வந்து உலக அளவில் வந்து எவ்வளோ ஃபேமஸாக இருக்கும், எந்த டேங்கோட வந்து இதை கம்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் வந்து இந்த டேங்கோட மதிப்பு வந்து அதிகரிக்கும். அப்படி பார்த்தோம்னா வந்து கிட்ட இருக்கிற டி செவன்ட்டி டூ டேங்கில் வந்து யூஎஸ் எம் சிக்ஸ்டி டேங்குகளோட வந்து நம்ம ஒப்பிடலாம். எம் ஒன் ஆப்ராம் டேங்கில் வந்து பல வருஷமாக வந்து இதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு ஃபியூச்சராக. ஆப்ராம் டேங்குலேயும் வந்து ஏஐ டெக்னாலஜி இருக்குது, ட்ரோன் டெக்னாலஜி இருக்குது, ரெண்டையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்குது. அமைப்புகள் வந்து நிறைய இருக்குது. தலைமுறை ஆயுதங்கள்லாம் வந்து இந்த டேங்க்கில் நிறைய இருக்குது, ஆப்ராம்ஸ் டேங்க்கில். இது நம்ம தயாரிக்கிற எஃப்ஆர்சிவி டேங்கியும் வந்து ஆப்ராம்ஸ் டேங்க் மாதிரியே இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். நம்ம உலகளவில் வந்து ஒப்பிடுற மாதிரி ஒரு டேங்கியை வந்து டேங்கை வந்து வச்சுருக்கிறது வந்து இந்தியா பாதுகாப்பு வந்து அதிகரிக்கும். ஒரு பொருளை தயாரிக்கிறோன்னா அதுக்கு வந்து நிறையா சவால்கள் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த சிவியை தயாரிக்கிறதுக்கும் என்னென்ன சவால் இருக்குன்னு பார்க்கலாம். வந்து எஃப்ஆர்சிவியை தயாரிக்கிறதுக்கு வந்து நிறையா செலவாகும். வந்து இதில் புது புது டெக்னாலஜிஸ் இருக்கிறதுனால அதோட வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் வந்து இது வந்து சீக்கிரமாக ப்ரொடக்ஷன் லைனுக்கு போகிறதுக்கு லேட் ஆகலாம். இதில் வந்து இருக்கிற நிறைய எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்ஸு, சென்சார்ஸு, புது வந்து புதுசாக நம்ம இந்தியாவிலேயே ரெடி பண்ணோம்னா அதுக்கும் வந்து டைம் ஆகும். இருந்து வாங்கினாலும் இதுக்கு டைம் ஆகுங்க. இந்த மாதிரி இது கொஞ்சம் லேட் ஆகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாங்கன்னா லேட் ஆகுறது சகஜம்தாங்க. ஆனால் வந்து முப்பது முப்பதுக்கு மேலே, இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே வந்து இந்த டேங்க்கில் வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் முடிச்சிருவோன்னே குறிப்பிட்டிருக்காங்க. கிட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்குள்ளே வந்து இதோட ஃபுல் ப்ரொடக்ஷனையும் முடித்து நம்ம இராணுவத்தில் இணைச்சிருவாங்க. நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோம் இந்த டேங்கிக்காக. இதில் வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதில் வந்து ஏஐ கண்ட்ரோல் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இதிலிருந்து ஒரு ட்ரோனை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் வந்து நிறைய அச்சுறுத்தல்கள் வ அதுவும் இல்லாமல் இதோட ஃபயர் பவர் வந்து அதிகமாக இருக்கும். இதோட வேகமும் வந்து அதிகமாக இருக்கும். இதை நோக்கி வந்து ஒரு மிசைலோ இல்லை வந்து ஒரு ட்ரோனோ வருதுன்னா இதால் ஈஸியாக வந்து தடுக்க முடியும். அந்த மாதிரி அமைப்புகளும் இதில் இருக்குது.
அதுவும் இல்லாமல் வந்து அந்த டேங்க்கில் இருக்கிற சோல்ஜர்ஸுக்கு வந்து சேஃப்டி அதிகமாக இருக்கும். இந்த டேங்க்கை வந்து ஒரு மிசைல் அட்டாக் பண்ணாலோ, அதுவும் இல்லாமல் வந்து ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணாலோ வந்து இதோட இதோட பாதுகாப்பு அமைப்பு வந்து எதையும் வந்து உள்ளே போக விடாது. அந்த அளவுக்கு வந்து இந்த பாதுகாப்பு அதிகமாக இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது இல்லாமல் கைஸ், இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் கைஸ். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் கைஸ். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் கைஸ்.